விஜயகாந்த் மகனை எதிர்த்து களமிறங்குற ராதிகா, பரபரப்பாக இருக்கிற காட்சிகள். ஏன் அவசர அவசரமாக சேர்ந்த நேரத்தில் காலையில் ஒரு விசேஷமாக குஷ்பு அவர்கள் ராதிகாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க, நீங்கள் அந்த கூட்டணிக்கு வேண்டாம், இங்கே வந்துருங்க, தமிழ்நாடு ஃபுல்லாக பிரச்சாரம் பண்ணுங்க, இதை தான் சொல்ல போகிறதா எனக்கு தகவல். கூடுதலாக ஒரு தொகுதி கேட்டால் வேட்பாளர் எங்கன்னு கேட்பாங்க திமுகவில். கஷ்டமான அது பதில் கமல் கிட்ட இருக்குமான்னு தெரியல. அதிமுகவை ஆதரித்து பேச மன்சூர் தயார். இன்னும் பரபரப்பான சூடான சுவையான காட்சிகள் நமக்கு கிடைக்கும்.
ஒரு
அண்ணாமலை முயற்சித்து சரத்குமாரை கொண்டு வர முடியவில்லை, எல் முருகன் முயற்சித்து கொண்டு வர முடியவில்லை, பொன் ராதாகிருஷ்ணன் முயற்சித்து கொண்டு வர முடியல. ஒரே ஒரு ஃபோன் குஷ்பு தயாநிதி மாறனை எதிர்த்து நிற்கப் போவதாக தகவல். இந்த முறை என்னுடைய மகன் போட்டியிடப் போகிறார், துரை வையாபுரி. எனவே பம்பரம் சின்னத்தில் போட்டியிடுவோம். இது தேர்தல் கமிஷனுக்கும் கட்சி அங்கீகாரத்துக்கும் எங்களுக்கு வேண்டும். எங்களுக்கு பம்பரம் சின்னத்தில் போட்டியிடுவதாக இருந்தால் சீட்டு கொடுங்க. சரியான நேரத்தில் தவறான முடிவை எடுக்கிற ஒரு அரசியல்வாதியாக இருப்பார்.
BW Tamil election exclusive நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். வணக்கம் சார்.
வணக்கம்.
கமல் மக்கள் நீதி மய்யம் ரெண்டு தொகுதி கேட்காரெல்லாம் நிறைய பேசிக்கிட்டு இருந்தாங்க, காங்கிரஸ் திமுக அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அவசரமாக மார்ச் மாசத்துல ஒரு கூட்டத்தை கூட்டியிருக்காரு. எதுக்கு?
நாளை 7ஆம் தேதி மார்ச் மாதம் அவசர செயற்குழு கூட்டத்தை கூட்டியிருக்கார். கோபமாக வேறு பேசியிருக்காரு ப்ரெஸ் மீட்டில்.
ஆமாம்,
நாங்களும் ஒன்றும் சாதாரணமான கட்சி இல்லைன்னு சொல்லியிருக்காரு.
சளைத்தவர்கள் இல்லை.
எனக்கு தெரிந்து அவர் வந்து ரொம்ப நாளை கடத்திட்டார். ஒரு கூட்டணி பேச்சுவார்த்தை ஒரு கட்சி, அரசியல் கட்சி எப்படி இருக்க வேண்டுமோ அப்படி இல்லை. ஃபஸ்ட்டு உதயநிதியோடு நடத்தினார்.
பேச்சுவார்த்தை நடத்தினாரா?
அதுக்கு முக்கியமான தலைமையிடம் தானே. நீங்கள் கேட்கிற கேள்வி எனக்கு புரியுது. அதாவது 4-5 பேர் வரணும், அறிவாலயத்துக்கிட்ட போகணும், அப்புறம் வந்து அவங்கள வந்து பூச்சி முருகணும், துறைமுகம் காஜா வரவேற்கணும். அப்படிப்பட்ட காட்சிகள் கமல் எப்ப விதிவிலக்கு. ஏன்னா கமல் கட்சியில் யோசித்து பாருங்க, இப்போ ரெண்டாம் கட்ட தலைவர்கள் யார் இருக்கா? அருணாச்சலம்.
ஆமாம்.
மற்றபடி பேர் சொல்கிற அளவு யாருமே இல்லை. அவரே கட்சியிலேருந்து போய் திரும்ப வந்திருக்காரு. ஸோ என்ன பண்ணுறாருன்னா, அது வீட்டோ பவர் டைரெக்டாக வந்து தேர்தல் குழு டிஆர் பாலு, பொன்முடி இவங்களெல்லாம் சந்திக்காமலே அமைச்சர் உதயநிதி சந்திக்கிற ஒரு வாய்ப்பு வசதி இருக்குது. அவருக்கு என்னென்னா, தென் சென்னை கேட்டார், திமுக தலைவர் முதலமைச்சர் ஸ்டாலின் மறுத்துட்டார். அடுத்து கோவை. கோவையில் உங்களுக்கு வந்து ஒர்க் பண்ணுறதுக்கான ஒரு கள பணி ஆற்றுவதற்கு ஒரு டீம் செட் பண்ணோம்ல, அது இது வரைக்கும் கமல் கட்சியில் அங்கே ஒர்க் பண்ணுற மாதிரியே தெரியல. ஏதோ போயிருக்காங்க, சர்வே எடுத்திருக்காங்க. அதோடு தவிர வேறு எந்த ஒரு களப்பணினா ஒரு பூத் கமிட்டி, அப்புறம் அங்கே இருக்கிற கூட்டங்கள், சிறு சிறு கூட்டம்,
ஏற்கனவே சட்டமன்ற தேர்தலில் போட்டிட்டு இருக்காரு கோவையில.
அதெல்லாம் ரைட்டு.
மகேந்திரன் நிறைய வாக்குகளை சேகரித்த பகுதி.
இல்லை, மக்களவை தொகுதி வேறு, சட்டமன்ற தொகுதி வேறு. 6 சட்டமன்ற தொகுதி உள்ளடக்கி கோவை தொகுதி. அதில் வந்து குறைஞ்சபட்சம் என்ன மாதிரி வேலை செய்யணும்னு ஒரு ஸ்கீம் இருக்குது. அது எதுவுமே செய்யலை. எனக்கு தெரிந்து அவர் ஒரு லோக்சபா கோவை கேட்கலாம். ஆனால் கோவை கிடைக்குமா தெரியாது. ராஜ்யசபா வாங்கிக்கோங்க.
யாரு? கமலுக்கு.
ஆமாம், தமிழ்நாடு ஃபுல்லாக பிரச்சாரம் பண்ணுங்க, இதை தான் சொல்ல போகிறதா எனக்கு தகவல். கூடுதலாக ஒரு தொகுதி கேட்டால் வேட்பாளர் எங்கன்னு கேட்பாங்க திமுகவில். கஷ்டமான அது பதில் கமல் கிட்ட இருக்குமான்னு தெரியல.
நடிகர் மன்சூர் அலிகான் எப்போவுமே சர்ச்சையா பேசக்கூடிய நபர் தான். இப்போ அதிமுகவை தலைவர் நம்ம தமிழ் மகன் ஹுசேனை சந்திச்சிருக்கிறாரா? எதுக்கு
அதாவது தமிழ் புலிகள் கட்சின்னு ஒரு கட்சி வச்சுட்டு இருந்ததா அப்பப்போ தென்படும். திடீரென்று அந்த கட்சி பெயரை மாற்றி தாம்பரத்தில் ஒரு பொதுக்கூட்டம் நடந்தது, இந்திய தேசிய புலிகள் கட்சி.
பொதுக்கூட்டம் நடத்தினாரு?
ஆமாம், தாம்பரத்தில் பொதுக்கூட்டம் எப்படின்னா அவரே அந்த மேடையில் நம்ம பிரதமர் மோடி மாதிரி மேடையை பெருக்கினார். மேடை வைக்கிற அழுக்கெல்லாம் இருக்குது பெருக்கினார். அது ஒரு சீன் தானே, அது நம்ம மக்கள் மீடியாவுக்கு தான் தீனி போடுறதுக்கு ஒரு சரியான ஆள் தானே அவர். அவர் என்ன பண்ணுறாருன்னா ஆரணியில் நிற்க போகிறேன்னு ஒரு அங்கே ஒரு பொதுக்கூட்டம் நடத்தினார். திரும்ப அவர் ஏதோ ஒரு கனெக்டிவிட்டியில் தமிழ் மகன் ஹுசேனை ரகசியமாக சந்தித்து பேசியிருப்பதாக செய்தி உண்மைதான். அதிமுகவை ஆதரித்து தமிழ்நாடு ஃபுல்லாக பிரச்சாரம் பண்ணுங்க, இந்த முறை சீட் கேட்காதீங்க, எம்பி சீட் கஷ்டம். 2026 சட்டமன்ற தேர்தலில் ஒரு 2 இடங்கள் 3 இடங்கள் உங்களுக்கு வாங்கி தரேன்.
யாரு? மன்சூர் அலிகானுக்கு.
ஆமாம்,
யார் இது? யார்? தமிழ் மகன் ஹுசேன் கொடுத்த உத்தரவாதமா?
இல்லை தலைமை சொல்லாமல் செய்வாரா? சந்திப்பு நடக்கும்போதே தலைமையிடமிருந்து என்னென்னலாம் பேசணுன்ற உத்தரவு வாங்கி தான் பேசியிருப்பார். எனக்கு தெரிந்தவரை 2026 சட்டமன்ற தேர்தலில் அவருக்கு ஒரு தொகுதி கிடைச்சாலே பெரிய விஷயம்தான். ஆனால் அதிமுகவை ஆதரித்து பேச மன்சூர் தயார். இன்னும் பரபரப்பான சூடான சுவையான காட்சிகள் நமக்கு கிடைக்கும்.
ஒரு நட்சத்திர பேச்சாளரை வேட்பாளர் ஆக்க போறாங்க 26ல அதுவும்.
ஆம்,
சார், அதே மாதிரி இப்போ சரத்குமார் அதிமுக பக்கம் திருநெல்வேலியில் நிற்கிறாரு, கிருஷ்ணசாமி தென்காசியில் நிற்கிறாருன்னு நிறைய பேச்செல்லாம் போச்சுது. ஆனால் இப்போ கொஞ்சம் மாறி பாஜக பக்கம் அப்படி நெருக்கமாக இணைஞ்சிட்டாங்களே சார், எப்படி நடந்துச்சு இந்த சம்பவம்? எப்படி நடந்துச்சு?
அதிமுகவில் நெல்லை தொகுதி உறுதியே செய்யப்பட்டு விட்டது. நம்மளே பேசியிருந்தோம், சரத்குமாருக்கு நெல்லை உறுதியாகிவிட்டதுன்னு பேசியிருந்தோம்.
ஆமா,
திடீரென யூட்டன் அடித்து மார்ச் மாதம் 6ஆம் தேதி மாலை மத்திய இணையமைச்சர் முருகன், மேலிடப்பாளர் அரவிந்த் மேனன், பாஜக தேசிய செயற்குழு உறுப்பினர் எச் ராஜா தலைமையில் அந்த கட்சி கூட்டணி இணைந்து விட்டதாக தகவல்.
எச் ராஜா.
அந்த கூட்டத்தில் அண்ணாமலை கூட இல்லை. ஏன் அவசர அவசரமாக சேர்ந்த இடத்துல காலையில் ஒரு விசேஷமாக குஷ்பு அவர்கள் ராதிகாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க, நீங்கள் அந்த கூட்டணிக்கு வேண்டாம், இங்கே வந்துருங்க. அப்படி ஒரு பம்பரம் சுற்றி விட்டால் சுற்றும்ல, அந்த மாதிரி ராதிகா அப்படியே சுற்றி கொண்டு போய் மதியம் 3 மணிக்கு சரத்குமாரை கூப்பிட்டு வந்து அதிமுக கூட்டணியிலிருந்து இடம்பெயர்ந்து பாஜக கூட்டணிக்கு வந்தாச்சு. சமத்துவ மக்கள் கட்சி பாஜகவுடன் ஒப்பந்தம் போட்டாச்சு. இன்னொரு அதிர்ச்சியான தகவல் சொல்கிறேன், சரத்குமார் நெல்லை வேட்பாளர்னு பேசணும்ல, அவர் இந்த முறை போட்டியிட போவதே இல்லை.
ஆமா, அப்போ கூட்டணியில சேர்ந்து என்ன பண்ண போறாரு?
நல்ல கேள்வி. வெறும் இதயத்தில் மட்டும் இடம் இருக்கால, ஆனால் உஷார் சரத்குமார். இந்த முறை தான் நின்றால் வெற்றி பெறுவோமோ இல்லையோ, நம்ம நின்று பல முறை தோர்த்து விட்டோம், நமக்கு வந்து ராசி சரியில்லைன்னு சொல்லி முதல் முறையாக நீங்கள் கேட்ட கேள்வி கட்சிக்காரர் தான் கொடுக்க போகிறாங்க. ஆனால் அந்த எந்த கட்சிக்காரனா தன்னுடைய மனைவி ராதிகாவுக்கு சீட்டு கேட்டிருக்கார் பாஜகவில்.
ராதிகாவுக்கு நேரடியாக அவங்க களத்துக்கு வர போறாங்க.
ஆமாம் ஆமாம், முதல் முறையாக தன் மனைவியை களமிறக்க போகிறார்.
எந்த தொகுதியில?
அதுவும் முக்கியமான கேள்வி. விருதுநகரில் விஜயகாந்த் மகன் விஜயபிரபாகரன் போட்டியிடுவதாக பேசியிருந்தோம்.
ஆமா,
அந்த தொகுதியில் ராதிகா களமிறங்குகிறார். விஜயகாந்த் மகனை எதிர்த்து களமிறங்குகிற ராதிகா. பரபரப்பாக இருக்கிற காட்சிகள்.
ரொம்ப முக்கியமா இருக்கு ராதிகா களமிறங்கிறது. அதுவும் விஜயகாந்தனுடைய மகனை எதிர்த்து களமிறங்கிறதெல்லாம்.
அது மட்டுமா, இதுக்கு அச்சாரம் போட்ட நடிகை குஷ்புவும் மீண்டும் இந்த தேர்தல் பரபரப்பில் வந்திருக்கார்.
நான் குஷ்பு கிட்ட பரபரப்புல இல்லாம அந்த தேர்தல் தொகுதி பங்கீட்டு குழுலையோ எதுலையோ மெம்பரே கிடையாது. அவங்க தான் எல்லாம் பேச்சுவார்த்தை நடத்துறான்னு சொல்றீங்க நீங்க.
குஷ்பு வந்து எந்த இடத்திலும் பேச்சுவார்த்தை நடத்துறதில்லை. ஒரு ஃபோன் முருகன்கிட்ட, உங்களுக்கு ஒரு கூட்டணி கட்சி சேர்த்து விட்றேன், ரைட் ஓகே, டெல்லியில் சொல்லுங்க, முடிஞ்சு போச்சு. எவ்வளோ பெரிய அண்ணாமலை முயற்சித்து சரத்குமாரை கொண்டு வர முடியவில்லை, எல் முருகன் முயற்சித்து கொண்டு வர முடியவில்லை, பொன் ராதாகிருஷ்ணன் முயற்சித்து கொண்டு வர முடியல. ஒரே ஒரு ஃபோன் குஷ்பு தோழியிடம் பேசுகிறார், தோழியின் கணவர் ஓடி வருகிறார், இணைகிறார். டெல்லியில் வந்து ஐக்காமன்ல பார்த்தீங்களா, ஒரே ஒரு ஃபோனில் கட்சியை கொண்டு வந்துட்டேன்,
அதுக்கு என்ன கிஃப்ட் கொடுக்க போறாங்க குஷ்புக்கு கேக்குறாங்க.
எனக்கு கொடுங்க ஒரு சீட்டு. ஆமாம், ஏற்கனவே நம்ம பேசியிருந்தோம், மத்திய சென்னையில் குஷ்பு போட்டின்னு பேசியிருந்தோம். அந்த மத்திய சென்னை வந்து ஏற்கனவே துறைமுகம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்ட வினோத் செல்வம் பாஜக இளைஞர் அணி தலைவர் சீட்டு கேட்டிருக்கார். இப்படிப்பட்ட சூழலில் அந்த இடம் வேண்டாம் என்று மத்திய இணையமைச்சர் அனுராக் தாக்கூர் கூட சொல்லியிருந்தார்.
யாருக்கு வேண்டான்னு?
குஷ்புக்கு வேண்டாம், உங்களுக்கு இந்த ராஜ்யசபா வாங்கிக்கலாம், அவசரப்படாதீங்க.
வேண்டாம்,
கிடையாது, இந்த முறை நான் மக்களை சந்திக்க வேண்டும், என்னை கேலி பேசுகிற கூட்டத்துக்கு நான் ஒரு சவால் பண்ண போகிறேன், ஒரு சவால் விட போகிறேன்னு சொல்லிட்டு மத்திய சென்னை கேட்கிறார். மத்திய சென்னை எது? பலமான திமுக வேட்பாளர் தயாநிதி மாறனை எதிர்த்து நிற்க போவதாக தகவல்.
திமுகவுடைய கோட்டை.
ஆமாம், அந்த அம்மா ஒரு கணக்கு சொல்லுது. சேப்பாக்கம் திருவல்லிக்கேணியில் இஸ்லாமிய மக்கள் எனக்கு ஓட்டு போடுவார்கள், இந்து மக்கள் ஓட்டு போடுவார்கள். எழும்பூர் பகுதியில் இருக்கிற இஸ்லாமிய மக்கள் ஓட்டு போடுவார்கள், இந்து மக்கள் ஓட்டு போடுவார்கள். துறைமுகம் தொகுதியில் இருக்கிற வட இந்தியர்கள் எனக்கு ஓட்டு போடுவார்கள், இஸ்லாமியர்கள் ஓட்டு போடுவார்கள், இந்துக்கள் ஓட்டு போடுவார்கள்.
எல்லாம் குஷ்புக்கு ஓட்டு போடுவாங்க, தாமரை சின்னத்துல ஓட்டு போடுவாங்க.
அதுதான் முக்கியம். குஷ்புவோ தாமரையோ அது ரெண்டாவது விஷயம். அந்த அம்மா கன்வின்ஸ் பண்ணி ஒரு பலமான ஒரு கூட்டணியை நான் ஏற்படுத்துகிறேன். சரத்குமார் பலமான கூட்டணியாக இல்லை, ஆனால் பாஜகவுக்கு இன்னைக்கு நட்சத்திர அந்தஸ்துள்ள நடிகர்கள் தேவை. சரத்குமார் வேணும், ராதிகா வேணும், கொண்டு வந்துட்டாங்களே. அதிமுக அதிர்ச்சி தான். இருந்தாலும் இந்த செயலை செய்த குஷ்பு மீண்டும் களமிறங்க போகிறாரா இல்லையா என்பதை மத்திய தலைமை முடிவு செய்ய போகிறது. ஆனால் குஷ்பு தயாராகிவிட்டார்.
2-3 நடிகர் நடிகைகள் எல்லாம் அரசியலுக்கு தயாராயிட்டாங்க. அரசியல் கட்சி தலைவர்கள் யாரெல்லாம் தயாராயிருக்காங்க சார்?
அரசியல் கட்சியில் நடிகர் நடிகைகள் இருப்பது தான் நம்ம பேசணும். ஒரு நடிகர் நடிகை மட்டும் பற்றி பேசலையே.
ஆமாம்,
இந்த எக்ஸ்க்ளூசிவில் பேசுனது நடிகர்கள் பற்றி பேசுகிறோம், ஆனால் அரசியல் இருக்கிறாங்க. இதில் கடைசியாக ஒரு நிஜ அரசியல்வாதி பற்றி பேச போகிறோம். வைகோ. மதிமுக வந்து திமுக முரண்டு பிடிக்கிறது பேசியிருந்தோம். ராஜ்யசபா தொகுதியும் மக்களவை தொகுதி வேண்டும். திருச்சியில் மக்களவை தொகுதியில் பம்பரம் சின்னத்தில் போட்டியிடும், உதய சின்னத்தில் போட்டியிட மாட்டோம். ஈரோடு கணேசமூர்த்தி உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டது வேறு. இந்த முறை என்னுடைய மகன் போட்டியிட போகிறார், துரை வையாபுரி. எனவே பம்பரம் சின்னத்தில் போட்டியிடுவோம். இது தேர்தல் கமிஷனுக்கும் கட்சி அங்கீகாரத்துக்கும் எங்களுக்கு வேண்டும். எங்களுக்கு பம்பரம் சின்னத்தில் போட்டியிடுவதாக இருந்தால் சீட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார்.
இல்லைன்னா எங்கே போவாங்க?
விஷயத்தை கேளுங்க. அது மட்டுமல்ல, அதிமுகவில் வந்து 3 மக்களவை தொகுதியில் தரப்போகிறார்கள், ஒரு ராஜ்யசபா தரப்போவதாக யாரோ கிளப்பி விட்டுருக்காங்க. அதை நம்பி போகிறாரா தெரியல. எனக்கு ஆச்சரியம், அதிசயம். ஏன்னால் வைகோ வந்து சரியான நேரத்தில் தவறான முடிவை எடுக்கிற ஒரு அரசியல்வாதியாக இருப்பார்.
அதுக்கு பெயர் பெற்றவரும் கூட.
ஆமாம், அதனால் இந்த முறை என்ன மாதிரி எடுக்க போறாரு தெரியல. அதிமுக பக்கம் போறாரு நான் நம்ப மாட்டேன். யாரோ கிளப்பி விடுறாங்க, அதை நம்பி போக மாட்டார். ஆனால்
ஆனால் 3 சீட்டு கேட்கறது உறுதியா?
லோக்சபா வந்து திமுக 3லாம் வாய்ப்பே இல்லைங்க. அதிமுக கொடுப்பதாக சொல்லியிருக்கிறார்கள்.
ம்.
3 மக்களவை, ஒரு ராஜ்யசபா. எனக்கு தெரிந்து திமுகவில் ஒரு மக்களவை உறுதி. நீங்கள் பம்பரத்து கூட போட்டியிட சொல்லுவாங்க. ஆனால் ஒரு ராஜ்யசபா 2025 வைகோ பதவி காலியாகிறது. அந்த இடத்தை மீண்டும் எழுதி கொடுங்கள் என்று கேட்கிறார்கள். ஒரு வருடம் கழித்து வருவதை இப்போது எழுதி கொடுத்து விட்டால் சிக்கல். காரணம், எல்லா கட்சியும் ராஜ்யசபா கேட்குறாங்க. அதனால் இப்போ சிக்கல் என்னன்னா, இந்த ராஜ்யசபா வைத்துக்கொண்டு லோக்சபாவில் நெருக்கடி கொடுப்பது தந்திரம்.
இது இல்லை இல்லை, இந்த எதுவுமே இல்லாமல் நீங்கள் ஒன்று சொல்கிறீங்க, எல்லாம் போகிறதுக்கான வழி இல்லை. எதுக்கு தலைமைச் செயற்குழு கூட்டம் அவசரமாக கூட்டுறாங்க?
நாளை கூட்டுகிற அந்த அவசர நிர்வாக கூட்டத்தில் என்ன முடிவெடுக்க போகிறார் எனக்கு தெரியாது, உங்களுக்கும் தெரியாது, வைகோக்கு மட்டும் தெரியும். தவறான முடிவை எடுக்க மாட்டார் என்று நான் நம்புகிறேன்.
ஆனால் சார், பிடபிள்யூ எக்ஸ்க்ளூசிவ் தொடங்குதுன்னு தொடங்கணும், நிறைய புது தகவல்களை சொல்லிகிட்டே இருக்கீங்க. நம்ம ஆடியன்ஸும் அடுத்த ஷோ எப்போன்னு எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்களும் கூட சேர்ந்து எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.